ஹாய் ஹலோ குட்டி சேவியர்ஸ், நான் உங்கள் குட்டி சேவி பரணி பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா அருள் மெஸ்ஸுக்கு தான் வந்திருக்கோம். இந்த அருள் மெஸ்ஸில் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா இளம்பிள்ளையில இருந்து சின்னப்பண்டி போகிற வழியில சும்மா ஒரு 500 மீட்டர் தொலைவில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம கடை லொக்கேட்டாக இருக்குது. இந்த கடையில் என்ன ஸ்பெஷலுங்கிறத கடைக்காரர்கிட்டயே போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க உள்ள போகலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் அருள்.
அண்ணா நம்ம அருள் ஹோட்டலில் என்னென்ன ஸ்பெஷலு?
நம்ம ஹோட்டலில் வந்து என்னென்னா மத்தியானம் 12 to 3 மணி வரைக்கும் ஒரு 7 வகை கறி சாப்பாடுன்னு கொஞ்சம் ஸ்பெஷலாக இப்போ போட்டுட்டு இருக்கோம்.
ஆ அது என்னென்ன வகைங்கண்ணா?
மட்டன், தலைக்கறி, போட்டி, நாட்டுக்கோழி, சிக்கன், மீன், முட்டை.
மட்டன், ஆ போட்டி, ஆ ஆ ஆ அன்லிமிட்டட் சாப்பாடு.
சாப்பாடு அன்லிமிட்டெடு.
ஓகேங்கண்ணா. இப்போ எத்தனை நாள்ண்ணா இது ஒர்க்கிங் டே?
இது வந்து நம்ம இப்போ ஒரு 3 மாசமா இப்போ பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ
மக்களிடையே நல்லா வரவேற்பு இருக்கு இந்த சாப்பாட்டுக்கு, நல்லா ரீச் ஆகிட்டு.
ஓகே ஓகே ஓகே. சரி வாங்க, நான் அப்படியே அது என்னென்ன கறிங்கிறத போய் காமிச்சிடலாம்.
வாங்க பார்க்கலாம்.
ஸோ வாங்க என்னென்ன கறிங்கிறத அங்கே போய் பார்க்கலாம். அண்ணா என்னென்ன கறிங்கண்ணா? அந்த 7 வகையான கறி.
இது வந்து மட்டனுங்க.
இது மட்டனுங்களாண்ணா?
மட்டன் இது வந்து நாங்கள் டெய்லியுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து மட்டன் இங்கே இளம்பிள்ளையிலே தான் எடுக்கிறோம்.
ஆ
எடுத்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோமோ அந்த முறையில் தான் நம்ம எடுத்து பண்ணுறோம்.
ஆ பக்கத்து
எந்த ஒரு இது இல்லை, நம்ம விறகடுப்பு முறையிலேயே செஞ்சுட்டு இருக்கோம் இப்போ வந்து எல்லாமே.
ஓகேங்கண்ணா. அடுத்து அடுத்ததுங்கண்ணா?
மட்டனு, இது வந்து தலைக்கறி,
ஆ அடுத்ததுங்கண்ணா?
இது வந்து போட்டி, மட்டன் போட்டி, ரத்த எல்லாம் மிக்சிங் பண்ணி கிரேவி மாதிரி பண்ணி வச்சுருக்கோம்.
போட்டி, மட்டன் போட்டி. ஆ அடுத்ததுங்கண்ணா?
இது நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி வறுவல்.
நாட்டுக்கோழி ஒரு.
அதுங்கண்ணா? அடுத்ததுங்கண்ணா?
இது வந்து chicken, broiler chicken.
Broiler chicken. அது போக அடுத்ததுங்கண்ணா?
அது போக மீன், மீன் வந்து கட்லா, பாறை இந்த மாதிரி போடுவோம், நல்லா இருக்கும்.
மீன் ஒரு பீஸு. ம் அடுத்ததுங்கண்ணா?
அடுத்தது முட்டை கொடுப்போம்.
முட்டைங்களாண்ணா?
எக்கு கொடுத்துருவோம். எக் ஒன்று வச்சுருவோம்.
எக் ஒன்றுங்களாண்ணா? நம்ம கடை எவ்வளோ நேரம்ண்ணா இது சாப்பிட்றதுக்கு என்ன டைமிங்ண்ணா?
இது வந்து ஒரு 12 to ஒரு 3:30 மணி வரைக்கும்.
3:30 மணிக்குள்ள.
3:30 மணி வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம்.
லீவில் இல்லைங்களாண்ணா? இல்லை ஒர்க்கிங் டே எத்தனை நாள்?
இல்லை, எல்லா நாளுமே ஒர்க்கிங் டே.
எல்லா நாளும் ஒர்க்கிங் டே. ஞாயிற்றுக்கிழமை வந்தாலும் நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம்.
லீவ் எல்லாம் வந்து சாப்பிட்லாம் அந்த அளவுக்கு.
இப்போ நம்ம மதியம் வந்து இந்த 7 வகையான கறின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அதை தவிர வேறு என்னென்ன கொடுக்குறீங்க?
வேறு வந்து நம்ம பிரியாணி 100 ரூபா பிரியாணின்னு போடுறோம், சிக்கன் பிரியாணி.
பிரியாணிங்க 100 ரூபா பிரியாணி, சிக்கன் பிரியாணிங்கண்ணா.
அது கூட டிஃபன் ஐட்டமும் நம்மகிட்ட இருக்கு.
ஆ பரோட்டா இதெல்லாம் வந்து காலையில்.
புரோட்டா, தோசை இந்த மாதிரி ஐட்டங்கள் இருக்கு. காலையிலேருந்து எந்த ஐட்டமும் இருக்கும்.
இப்போ நைட்டுங்கண்ணா?
நைட்டுக்கு அப்படியே புரோட்டா, தோசை, வறுவல், கிரேவி இந்த மாதிரி எல்லாமே போட்டு கொடுத்துருவோம்.
ஆ எல்லாமே போட்டு கொடுப்பீங்க. சரி ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா. நான் இப்படி 7 வகையான கறி கொடுக்கணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு? எதனால் அப்படி?
இது வந்து எப்படின்னா கொஞ்சம் நம்ம கடை ரீச் ஆகணும், கொஞ்சம் மக்களுக்கு எல்லா ஐட்டமும் கொடுக்கணும், விருந்து சாப்பாடு மாதிரி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இது வந்து பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ ஆ எத்தனை நாளாண்ணா இது பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இது 3 மாதம் தான். என்னது வந்து எல்லாமே ஜவுளித்துறை தான்.
ஆ ஜவுளித்துறை.
என் தறி வந்து வீட்டில் தறி ஓடிட்டு இருக்கு.
ஆ ஆ
அப்புறம் சரி நம்ம இளம்பிள்ளையில கொஞ்சம் ஜவுளி தொழில் எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக வர்றதுனால சரி ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணலான்னு சொல்லி கொஞ்சம் எல்லாம் ரெடி பண்ணி இப்போ பண்ணி 3 மாசமா போயிட்டு இருக்கு.
ஆ ஆ இப்போ 3 மாசமா வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
நல்லா மூவிங் போயிட்டு இருக்கு.
இப்போ நம்ம கடை எங்கன்னா எந்த இடத்துல வந்து லொக்கேட் இருக்கு?
நம்ம வந்து இளம்பிள்ளையிலேருந்து ஒரு சின்னப்பம்பட்டி மெயின் ரோட்ல ஒரு ஹாஃப் கிலோ அரை கிலோமீட்டருக்குள்ள நம்ம கடை இருக்கு.
கரெக்டாக மெயின் ரோட்டில் ஒரு அரை கிலோமீட்டரில் நம்ம கடை வந்து ரைட் சைடு லெஃப்ட் சைடு இல்லைங்களா?
அருள் ஹோட்டல்னு சொல்லி நம்ம ஓப்பன் ரோட்டு மேலே இருக்கு.
அருள் ஹோட்டலில் ரோட்டு மேலேயே இருக்குது. சரி, ஓகே ஓகே ஓகே. நீங்கள் என்ன ரைஸ், இது என்ன ரைஸ் என்ன யூஸ் பண்ணுறீங்க?
இது ரைஸ் வந்து நம்மளது வந்து எல்லாமே வந்து பொன்னி தான் போட்டிருக்கோம்.
பொன்னி ரைஸ் தான்.
நாச்சியார் பொன்னின்னு போடுறோம்.
ஆ,
அன்லிமிட்டெட் சாப்பாடு.
அன்லிமிட்டட் சாப்பாடு. இப்போ பிரியாணி அது என்ன ரைஸுங்கண்ணா?
பிரியாணி வந்து அது புல்லட் பிரியாணி பாசிமதியும் போடுறோம்.
ஆ
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக போடுவோம்.
ஆ
சிக்கன் பிரியாணியும் போடுவோம், மட்டன் பிரியாணியும் போடுவோம்.
ஆ மட்டன் பிரியாணி என்ன ரேட்டுங்கண்ணா? சிக்கன் பிரியாணி?
மட்டன் பிரியாணி 150, சிக்கன் பிரியாணி 100 ரூபா, இந்த மாதிரி போட்டுட்டு இருக்கோம்.
ஆ, சிக்கன் பிரியாணி 100 ரூபா. அது போக இந்த 7 வகையான கறி, அது போக ப்ளஸ்
7 வகை கறியானா 3 மணி நேரம் தான் நம்மளால அதை பண்ண முடியுது.
அதை பண்ண முடியுது. அது வந்து அன்லிமிட்டட் சாப்பாடு.
அதில் அன்லிமிட்டெட் சாப்பாடு. அந்த கடை வந்து ரீச் ஆகணுங்கிறதுக்காக அதை பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே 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 ஓகேண்ணா.
மற்றபடி எல்லாம் வீட்டு முறையில் தான் எல்லாம் மசாலா ஐட்டங்கள்லாம் செஞ்சு பண்ணுறோம்.
இப்போ நீங்கள் இதெல்லாம் எத்தனை மணிலேருந்து தயார் பண்ண ஆரம்பிப்பீங்க?
இது நாங்கள் காலையில் 5 மணிக்கே இது வந்து கறி வந்து நான் வந்து ஒவ்வொரு கடையாக போய் ஏறி இறங்கி ஒவ்வொரு மட்டனை டெய்லியுமே ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்து பண்ணுறேன்.
ஆ ஆ
காலையில் 5 மணிக்கே எழுந்து மார்க்கெட்டுக்கு போய் எல்லாம் பண்ணிட்டு வந்து இங்கே வச்சு சமையல் இங்கே கடையில் வச்சு செய்கிறோம்.
ம்
அதுக்கப்புறம் நைட்டு நம்மளது 11 மணி வரைக்குமே கடை இருக்கும்.
கடை இருக்கும்.
ஈவினிங் நைட்டு 11 என்ன டிஃபன் ஐட்டங்கள் கிடைக்கும், வறுவல் ஐட்டம் கிடைக்கும், டிஃபன் ஐட்டங்கள்.
11 மணிக்கு வந்தாலும் என்னென்ன கிடைக்கும் உங்கள்கிட்ட? டிஃபன் ஐட்டம். ஆ,
இது போக வேற ஏதோ ஆர்டர் பேரில் வேணும்னாலும் செஞ்சு கொடுக்கலாம்.
ஆர்டரும் பண்ணி கொடுப்பீங்க.
ஆர்டர் பேர்னாலும் பார்சல் வந்து நம்ம சாப்பாடு அது வந்து இப்போதைக்கு வந்து நாங்கள் வந்து 150 தான் போட்டுட்டு இருக்கோம்.
இப்போ இதுக்கு பார்சல்னா எவ்வளோங்கண்ணா? இப்போ ஆ
ஆனால் இன்னும் வந்து மக்களிடையே வந்து இன்னும் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பாக்ஸ் போட்டு கொடுங்கிறாங்க.
ம்
அப்போ அது போடும்போது கொஞ்சம் அதுக்கு சார்ஜ் பண்ணலாம், பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு பண்ணிட்டு இருக்கோம்.
அதுக்கேற்ற மாதிரி காசு. ஆ
ஆனால் நல்ல வரவேற்பு இருக்கு. இப்போ இப்போதைக்கு போயிட்டு இருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
என்ன ஜவுளித்துறை கொஞ்சம் இளம்பிள்ளையில கொஞ்சம் டவுன் ஆனதுனால கொஞ்சம் ஹோட்டல் பிஸ்னஸுக்கு இதுக்கு இறங்கிட்டேன்.
அதனால இது ஹோட்டலுக்கு வந்துட்டீங்க. சரி, ஓகே வியூவர்ஸ், நாம இப்போ இந்த சாப்பாட்டை சாப்பிட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். சரி வாங்க சாப்பிட போகலாம்.
எந்த யூடியூப் சேனல்னா?
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொன்னி ரைஸ் வந்திருக்கு. ஸோ பொன்னி ரைஸில் பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டடாக கொடுக்குறாங்க. அது போக 7 வகையான கறி 150 ரூபாய்க்கு.
சிக்கன் கிரேவி, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு எடுத்துருங்க.
மட்டன் குழம்பு.
இது வந்து முட்டை, இது வந்து போட்டி,
முட்டை, போட்டி, இது நாட்டுக்கோழி,
இது நாட்டுக்கோழி, இதுங்கன்னா இது மட்டன், இது வந்து தலைக்கறி, இது சிக்கன், அது போக மீன்.
மட்டனு, தலைக்கறி, சிக்கன்.
ஸோ 7 வகையான கறி வந்துருச்சு. பொன்னி ரைஸு. ஸோ அன்லிமிட்டட் சாப்பாடு. ஸோ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து மட்டன் குழம்பு. ஸோ நல்லா தான் இருக்குது. காரம் அந்த அளவுக்கு இல்லை. வீட்டு முறை சமையலில் தான் செஞ்சுருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் மட்டனை வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா தான் இருக்குது. இது வந்து தலைக்கறி. இதுவும் நல்லா தான் இருக்குது. காரம்லாம் எதுவும் இல்லை. இது பார்த்தீங்கன்னா சிக்கன் நாட்டுக்கோழி. இதுவும் நல்லா தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா போட்டி. இதுவும் நல்லா தான் இருக்குது. காரம் அதிகமாக இல்லை. ஸோ குழந்தைங்களோட வந்து சாப்பிட்லாம். இது பார்த்தீங்கன்னா பிராய்லர் சிக்கன். இதுவும் பார்த்தீங்கன்னா ஸோ ஒவ்வொரு கறியும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட்டில் இருக்குது. ஸோ நல்லா இருக்குது. நம்ம கடையை வந்து நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளையிலேருந்து முத்துநாயக்கன்பட்டி போகிற வழியில், சாரி சின்னப்பட்டி போகிற வழியில் ஒரு 500 மீட்டர் தொலைவில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம கடை அருள் ஹோட்டல் இருக்குது. நீங்கள் ஒரு மதியம் ஒரு 1 மணி வாக்கில் வந்தீங்கன்னா நீங்கள் இதை வந்து நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. இது வந்து மீன். ஸோ மீன் சொல்ல தேவையில்ல. இப்போ மட்டன் குழம்பு சாப்பிட்ருப்போம். இப்போ வந்து சிக்கன் குழம்பு. ஸோ இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் டேஸ்ட்டு. ஸோ குழம்பே மணமாக இருக்குது.
ஸோ நல்லாயிருக்கும். காரம் இதில் குழந்தைகளோட வந்து சாப்பிட்லாம். ஸோ நீங்கள் கொடுக்குற 150 ரூபாய்க்கு ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா பொன்னி ரைஸு அது அன்லிமிட்டடாக கொடுக்குறாங்க. அதுவும் 150 ரூபாய்க்கு 7 வகையான கறியோட. ஸோ சிக்கன் குழம்பு நல்லா தான் இருக்குது. எதையுமே நம்ம குறை சொல்ல முடியாது, எல்லாமே நல்லா இருக்கு. சாப்பாடு நான் சாப்பிட்டு பார்த்தேன். ஸோ எல்லாமே டேஸ்ட் வாரியாக எல்லாமே நல்லா இருந்துச்சு. நம்ம கொடுக்குற 150 ரூபாய்க்கு ஒர்த்துன்னு தான் சொல்லணும். ஸோ ரொம்ப இதெல்லாம் சொல்ல முடியாது, நல்லா இருக்குது, சூப்பராகவே இருக்குது. நம்ம கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இளம்பிள்ளையிலேருந்து சின்னம்பட்டி போகிற வழியில பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர் தான், ஒரு அரை மீட்டர் தான் வரும் இளம்பிள்ளையிலேருந்து. அதில் பார்த்தீங்கன்னா ரோட்டு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம அருள் ஹோட்டல் வந்து லொக்கேட்டாக இருக்குது. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா மதியம் பார்த்தீங்கன்னா ஒரு 12லேருந்து ஒரு 3 மணி வரைக்கும் நீங்கள் வந்தீங்கன்னா இது நீங்கள் ஃபுல்லாக சாப்பிட்டுக்கலாம். லீவு நாளில் எதுவுமே இல்லைங்களாமா, 365 நாளுமே ஒர்க்கிங் தான். நீங்கள் மதியம் வந்தீங்கன்னா இந்த 150 ரூபாய்க்கு நீங்கள் வந்து 7 வகையான கறி வந்து நீங்கள் ஃபுல்லாக சாப்பிட்டுக்கலாம். ஸோ டேஸ்ட்டையும் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ ஒரு வாட்டி வந்து நம்ம கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்க. இதே மாதிரி நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து சந்திப்போம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்களை குட்டி ஸ்டோரி பரணி மற்றும் டீம்ஸ். பாய்.